அதாங்க நான் வந்து இப்போ மிஸ்டர் விஜய் நேரடியாக சொல்லினேன் மிஸ்டர் விஜய் வராரு அப்படின்னா கூட நல்ல விஷயம் தானேங்க ஒரு சினிமா விட்டுட்டு இவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராருன்றது ஒரு பொது எண்ணத்தில் சொல்றதே தவிர அரசியல் வந்து சாதாரணமாக வெறும் மனசுக்குள்ள வீராப்பு இருக்கிறவங்க மட்டும் இங்கே அரசியல் பண்ண முடியாது நல்ல எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் வீரா மன அரசியல் பண்ண முடியாது அது அரசியல்ங்கிறது வேற ஒரு பெரிய களம் அது உங்களுக்கு யாருக்கும் புரியாதுன்னு சொல்லிட்டு புதைச்சி வச்சுருக்கோம் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் மக்கள் தலைவர் மெம்ஜாரு இங்கே வந்தார் அப்படிப்பட்ட இது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நேரத்தில் தான் அவர் ஒரு வீரியமா வெளியில வந்தார் பட் இந்த சூழல் வந்து இப்போ அப்படி இல்லைன்றாங்க நான் யார் உள்ளே வந்தாலும் அவங்கள நான் வரவேற்கிறேன் ஜென்ரலாக நல்லது தானே யாராவது ஒருத்தர் தனியாக ஓடி போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஓடணும் அப்போ தான் நமக்கு பார்க்குறவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு பட் அதனால எல்லாரும் என்ன சொல்வாங்க நான் ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரானவன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது இங்கே போட்டி வந்து பயங்கரமாக இருந்தால்தான் வெற்றி வந்து நியாயமாக இருக்கும்ன்றது என்னுடைய ஃபீலிங் அப்புறம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு கிளறி விட்டு ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனை அதிகமாகிறத விட ஃபர்தரா இந்த மாதிரியான உயிர்கள் பலியாகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பத்தி தான் நம்ம பேசணும் நான் தான் சிஎம்னு ஒரு படம் மட்டும் எடுக்கலான் இருக்கேன் இப்போதைக்கு கட்சி தொடங்குற ஐடியா இல்லை இருக்கிற கட்சிகளுக்குள்ள இருக்கிற போராட்டமே கரூர்லயே ஜரூரா இருக்கு அதனால பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இத்தனை மைக்கு நடுவுல இந்த ரோஜா பூ மட்டும் மௌனமா இருக்கு இல்லையா அந்த மாதிரி நானும் இந்த மேடையில மௌனமா தான் இருக்கணும் இந்த எனக்கு பெருசா எதுவுமே தெரியாது நான் நல்ல விஷயம் நடக்குதுன்னா போய் ஒத்துழைக்க முடியுமான்னு நான் அப்படி வந்து அறிமுகமானாரு அவங்க அப்பா மூலமாக எனக்கு எப்பவுமே இந்த அப்பாக்களை ரொம்ப பிடிக்கும் அவர் அப்பா வந்து தன்னுடைய பையனுடைய அறிமுகத்துக்கு நீங்க வந்து வாழ்த்தினா நல்லா இருக்குன்னு சொன்னாரு அதை தவிர எனக்கு இந்த மேடையில எல்லாரையும் நான் இங்க தான் பாக்குறேன் ஒரு ஹீரோ டைரக்டர் மகேஷ் குமார் இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் மௌனம் வந்து ஒரு சிறந்த மொழி மௌனத்தை வந்து நம்ம எப்பெல்லாம் கடைபிடிக்கலாம்னா நாற்பத்தோரு மரணங்கள் ஏற்படும் போது கூட மௌனத்தை கடைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழலில் தான் நம்ம வாழ்க்கை இருக்கு சோஷியல் லெவல் வந்து தான் இருக்கு அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாம இல்ல தவிர்க்க முடியாம சில காரணங்களுக்காக இதில் எது சரி தப்பு அதெல்லாம் ஆராயிரத்துக்கு வேற ஒரு பெரிய குழு இருக்கிறதுனால மேற்கொண்டு இந்த மாதிரியான பலி ஏற்படாம இருக்கிறதுக்கு அது அலட்சியமோ அஜாக்கிரதையோ அல்லது சதியோ சூழ்ச்சியோ அது எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ள போகாம இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பாதிப்புள்ளார மாதிரியான ஒரு சூழ்நிலை வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ தெரியாது அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தி அண்டிங்க காந்திய வேண்டிக்கும் இந்த அகிம்சையை பத்தி பேசும்போது நேத்து வெளியான இட்லி கடை படத்துல நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப பெருமை அவங்க இட்லி கடைன்னு சொன்னதால நான் அதை பத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு அதுல ரெண்டு விஷயம் ஒன்று வந்து அப்பாவை பத்தி பேசும்போது நான் இட்லிகடையை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன் இட்லி கடை வந்து ரொம்ப பிரமாதமா ஒரு அகிம்சையை பத்தி சொல்லி இருக்க ஒரு படம் பொதுவாக இந்த காலத்துல வந்து வன்முறையை வச்சு படம் எடுத்தோம்னா டெஃபினட்டா அது பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு போயிடும் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அகிம்சையை நம்பி ஒரு படம் எடுத்திருக்காருங்கிறது தனுஷ்க்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு மகாத்மா காந்தியாவே இருந்தா கூட இன்னைக்கு படம் எடுக்கணும்னு வந்தாருன்னா டெஃபினெட்டா வயலன்ஸை வச்சு தான் படம் எடுப்பார் நான் வயலன்ஸை வச்சு படம் எடுக்கப்பட்டாருங்கிறது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை எனக்கு அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் ஒரு ஃபீல் குட் நம்ம ரூட்ஸுக்கு நம்மளே திருப்பி கூப்பிட்டு போகிற மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய ஊர் நம்மளுடைய அப்பா அம்மா படம் பார்க்கும்போது நம்ம மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை வந்து அது ஞாபகப்படுத்திச்சு அந்த படத்துக்குள்ள எனக்கு இருக்கிற ஒரு ஒரு சின்ன பாத்திரம் அந்த பாத்திரம் வந்து நிறைய கைத்தற்கள் வாங்குது த கிரெடிட் கோஸ் டு மிஸ்டர் தனுஷ் ஒரு திரைப்படம் உருவாகிறதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையான கஷ்டமான நிறைய உழைப்பு நிறைய முயற்சி நிறைய தேவைப்படும்

இல்ல சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டா சமூக பொறுப்பு இருந்தே தீரணும் இப்போ நான் சொல்றது வந்து இந்த சினிமால இருந்து அடுத்த கட்டம் என்னவா இருக்க முடியும்னா மக்கள் தான் நமக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க இப்ப நான் வந்து சினிமாக்கு வந்தப்போ எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு சோறு போட்டிருந்தா கூட எனக்கு சொசைட்டில பெரிய மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த புதிய பாதையின் மூலமா இந்த சமூகம் ஸோ இந்த சமூகத்துக்கு நான் இன்டர் ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லிட்டுதான் பார்த்திபன் மன்றம்னு ஒரு மன்றத்தை ஆரம்பிச்சேன் கொஞ்ச நாள் கட்சி நான் சொத்து கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு படம் ஆரம்பிச்சு அதன் மூலமா ஏதாவது அரசியல் வழியா நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தா அரசியல் போற போக்குல இங்க நிறைய வசதி தேவைப்படுது நிறைய பணம் தேவைப்படுது அரசியல் வந்து சாதாரணமா வெறும் மனசுக்குள்ள வீராப்பு இருக்கிறவங்க மட்டும் இங்க அரசியல் பண்ண முடியாது நல்ல எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் வீரா மன அரசியல் பண்ண முடியாது அது அரசியல்ங்கிறது வேற ஒரு பெரிய களம் அது உங்களுக்கு யாருக்கும் புரியாதுன்னு சொல்லிட்டே புதைச்சு வச்சிருக்கோம் அப்படிப்பட்ட நேரத்துலதான் மக்கள் கிலங்கம் எம்ஜிஆர் இங்க வந்தாரு அப்படிப்பட்ட இது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நேரத்துலதான் அவர் ஒரு வீரியமா வெளியில வந்தார் பட் இந்த சூழல் வந்து இப்ப அப்படி இல்லைன்றாங்க நான் யார் உள்ள வந்தாலும் அவங்கள நான் வரவேற்கிறேன் ஜென்ரலா நல்லது தானே யாராவது ஒருத்தர் தனியா ஓடி போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஓடணும் அப்பதான் நமக்கு பாக்குறவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு பட் அதனால எல்லாரும் என்ன சொல்லுவாங்க நான் ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரானவன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது இங்க போட்டி வந்து பயங்கரமா இருந்ததா தான் வெற்றி வந்து நியாயமா இருக்கும்ன்றது என்னுடைய ஃபீலிங் அப்புறம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு கிளறி விட்டு ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனை அதிகமாகிறத விட ஃபர்தரா இந்த மாதிரியான உயிர்கள் பலியாகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணனும் அதை பத்தி தான் நம்ம யோசிக்கணும் நீங்க நான் சாதாரணமா ஏதாவது ஒரு போஸ்ட் நான் ரெகுலரா சோஷியல் மீடியால எல்லாத்துக்கும் ஒரு பதில் போடுறேன் உடம்பு கீழே கெட்ட கெட்ட வார்த்தையில அவங்க ரியாக்ட் பண்றாங்களா அது பார்க்கும்போது நமக்கு போகும் சட்டை புடிச்சுட இங்க யாரா நீ நான் வெளில வட உனக்கு முகம்னு ஒண்ணு இருந்தா வெளில வட பார்க்கலான்னு சொல்லலாம்னு தோணுது பட் அவனுக்கு முகமே கிடையாது அவன் யாரோ ஒருத்தன் ஆனா அது நம்மள வந்து இரிட்டேட் பண்ணுது அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது நம்ம நல்ல விஷயத்த சொல்ல வரும்போது அது டெஃபினட்டா குறைக்குது பட் இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு வகையில போலீஸ் சைடுல இதுக்கெல்லாம் ஒரு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இவர் இறந்து விட்டார் அவர் இறைவனோடு சேர்ந்து விட்டார் சொல்லிட்டு அந்த கேஸ் நான் போட்டுருக்கேன் தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல சோ அதனால நீங்கதான் உங்க கையில தான் அந்த பவர் இருக்கு உங்களை சுத்தி நடக்கிற ஏதோ ஒரு கூட்டத்துல இருந்தா அந்த மாதிரியான விஷயங்கள் வருதுன்னா

அதான் சொல்றேன் நம்ம அது ஏன் நம்ம நடிகை மட்டும் ஃபிமேல் லீடை மட்டுமே எடுத்துக்கிறோம் மேல் லீடு இருக்காங்கல்ல அதனால இல்லங்க நான் என்ன சொல்றேன் அந்த விஷயம் பெரிய விஷயம் அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அதுல இருந்து தீர்ப்பு வரப்போறது வேற விஷயம் நான் தனியா ஒன்னு சொல்றது அவங்க தனியா ஒன்னு சொல்றது இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணா சொன்னா அப்புறம் சட்டம் எதுக்கு ஜட்ஜஸ்லாம் இங்க இருக்கு அதனால அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள் செய்திகள் தனுஷோட எனக்கு ரொம்ப நீண்ட பழக்கமும் ஒரு நீண்ட ஒரு சண்டை ஒன்று இருந்துகிட்டே இருந்தது ஆயிரத்தில் ஒரு ஒன் இருந்து அது அவரு தான் நடிக்க வேண்டிய ஒரு ரோல் அவருக்கு பதிலாக தான் நான் நடித்தேன் அது சம்மந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது அப்புறமேல வெற்றிமாறனுடைய படத்தில் நான் தான் நடிக்க வேண்டியது என்ன படம் ஆடுகளம் அதை நான் பண்ண முடியாமல் போயிடுச்சு சில காரணங்களால் இப்படி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய உரசல் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது அப்புறம் சூதாடின்னு ஒரு படம் வெற்றி மாறன் ஆரம்பித்தார் அது ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங்கோடு நின்று போச்சு இது என்ன எனக்கு தெரியல இது எல்லாத்தையும் ஈடு கட்டுறதுக்காக இந்த தடவை தனுஷ் வந்து இந்த படத்தில் நீங்கள் நடிகைன்னு கேட்ட உடனே நான் டெபினட்டா என்ன கேரக்டர்னு கேட்டேன் அது ரொம்ப சின்ன கேரக்டர் தான் ஆனா சின்ன கேரக்டர்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இருந்தது இப்ப நான் வாழை வைப்பேன் ஒரு படத்துல ரஜினி சார் வந்து ஒரு அஞ்சாறு சீன் வந்தாலும் கிளாப்ஸ் வாங்கிட்டு போயிடுவாரு நான் எப்பவுமே அதை எதிர்பார்ப்பேன் அந்த விஷயம் வந்து அதுக்குள்ள இருந்தது தியேட்டர்ல பாத்தீங்கன்னா அதுக்கு பிரமாதமான ரெஸ்பான்ஸ் இத்தனைக்கும் நான் ரொம்ப நெகட்டிவா போய் அந்த செகண்ட் ஹாஃப்ல நான் என்னுடைய ட்விஸ்ட்டை வந்து பயங்கரமாக அப்படின்னா ஜனங்க வந்து ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க என்ன எப்பவுமே யாருமே ஒரு வில்லனா பாக்குறதே கிடையாது வில்லனா நடிச்சா கூட இவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு நானும் ரவுடிதான் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன முழுக்க வில்லனா பார்க்க மாட்டாங்க நயன்தாரா வருவாங்க நான் சைட் அடிப்பேன் அது ஒரு ஹீரோ மாதிரி தான் பாப்பாங்களே தவிர அதை ஒரு வில்லனா பார்க்கவே மாட்டாங்க ஏன்னா மக்கள் கிட்ட வந்து என்கிட்ட அந்த மாதிரி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு அப்படி ஒரு கிளாப்ஸ் கிடைச்சது தேங்க்யூ தேங்க்யூ நீங்க பெரிய டைரக்டர் பையன் டைரக்ட் பண்ண பத்தி நடிக்க போறேன் அவங்க ஒரு போறதுக்கு என்ன தரமா இல்ல இதுல மௌனம் ஒண்ணுமே கிடையாது என் படம் வந்து என் பையன் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு அவருக்கு ரொம்ப நாளா கமர்ஷியல் படம் பண்ணணும்னு ஆசை இப்ப நான் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் ஃபுல் எல்லாம் பண்ணி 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 நான் அடிப்படுறதெல்லாம் அவர் பாத்துட்டு இருக்காரு அதனால அவருடைய ரூட்டே அப்படியே வேற அவர் லோகேஷ் கணக்குராஜ் நெல்சன் இந்த மாதிரி ஒரு படம் ரெண்டு படம் நூறு கோடி ஐநூறு கோடி இப்படி ஏதாவது போறதுதான் அவருடைய பிளான் அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு அவர்கிட்ட அதனால அந்த படத்தில் இப்போ பெரிய பெரிய படத்துலலாம் எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் கொடுப்பாங்க அதனால என் பையனாக இருந்தால் கூட பெரிய படம் பண்ண போறாரு அதில் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுப்பாரு அதுதான் இருக்குதுலேயே ரொம்ப பெருமைங்க நம்ம பையன் ஒரு நாளைக்கு வந்து நம்மளை ஒரு படம் டைரக்ட் பண்ணுறான்னு இருந்துச்சுங்களேன் அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அதுல எவ்வளோ சின்ன ரோலாக இருந்தாலும் நான் நடிப்பேன் தயாரிப்பாளர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ இவங்களுக்குலாம் கிடைச்சிருக்காங்க ஒரு நாலஞ்சு பேர் கிடைச்சிருக்காங்க அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் என் பையனுக்கும் அந்த மாதிரி நல்ல தயாரிப்பாளர் போது டெஃபனட்டாக படம் பண்ணுவாங்க

సరే మిట్టుకుటైటెట్ 80 సర్ పార్టీవన్ సర్ కొని ఇప్పుడు పదతుని టీ వన్ సర్ సర్ बिग बैंक बिग बैंक थैंक्स सर थैंक्स फॉर आले वो तो नहीं सर एनीवर्सरी इंस्पिरेशन बॉयस आज भी बंदरों का बिजी चेंजिंग ले वाला है सर लोगों का वन अंडर इन न परस्त करिए थोड़ा सा चेंजिंग बिजी है उपलब्ध भारतीय इंडियन के लिए

और शो प्लेस फॉर शो थाउजेंड्स ऑफ पीपल सो और शाम था सर मोटिया तक निगलो से पंजीबड़ी से बारी से तकिया और आगे पूरे लोगों का शांति फिल्म की फिल्म सर हमने नोट कर लिया अनजाना धन्यवाद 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 कंप्लीट पसंद रुद्र सोमेंद्र टमाटर सर बाकी सर हम ब्रह्म कल को सो अनादिम पूरम उत्तार्य वर्णाभिंत नन्दनम अनुस्वारा परदरगा अरिर्लिदिम सदा नारिदुक्तम येतोतमनुरूपम गारा भूरोविम अलार मध्यम रूपम अनुस्मारक प्रांग रूपम बिन्दु उत्तो रूपम नाद संधानम संगीता खंडिकी तैषा गणशब्दिया ननपांजा खंड रूपम दिब्रयस्वात भक्त रघुमजेश्वर ओपिज्यस्त वैजो अनुष्टप्त वेद विस्तुन् संजयेम नाश्य प्रतिमा अभिमशादा वैताभीम लोहे मयंदाम காத்தியாயனாயப்மகே கன்னியகுமாரிதான் தெரியும் ಒಂದ್ ಸೈಡ್ ಒಂದ್ ಸೈಡ್ ಒಂದ್ ಸೈಡ್ ಸರ್ ಒಂದ್ ಸೈಡ್ 아니야. <목소리가> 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 <목소리가>

நமோ ஆவாகன தாபன சன்னிதான சன்னிரோதன பாசங்கு நமோ வயம் குர்மகே சன்னிதோதன தானத்திரேனு வைஸ்ராய மகாராஜாய் மங்கள கற்பூர நீராஜனீபம்

ओके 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 पापा एलारो ओके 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 सर थैंक यू सर दादा पल्लामा ना ना माइक போடுங்க தட்டு போடுங்க கிளாப் போடு கிளாப் போடு தரமா வேண்டா கட் போடு கொஞ்சம் நிமித்தி No, ah, okay okay ok. sí ¿Está sigue. Sigue, Sí, Sigue, sigue. Sigue, sigue. Sigue, sigue. Sigue, sigue. Sigue, sigue. Sigue, sigue. Sigue, என்ன போத்தி كده பண்ணிட்டாரு இப்போ போறோம் கலோரியா என்ன பண்ணா எடுங்கடமா சைக்ள ரெடி சார் சார் ரெடி சார் உங்களுக்கு கிட்ட வந்து சார் ரெடியா டேபிள் பண்ணுங்க டேபிள் அண்ணா புடி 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 தின்னு தின்னு சார் அண்ணே கேமரா ஆன் சார் ஸ்கேடா போ சார் இங்க வந்து இங்க வந்து பாருங்க எல்லா எல்லாம்